சற்று முன் திமுகவில் இணைந்த Rajan chellappa ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. ஏற்கனவே ஒரே மாதத்தில் அதிமுகவிலிருந்து மூன்று புள்ளிகளை தூக்கி சம்பவம் செய்திருக்கிறது திமுக. அந்த வரிசையில் அன்வர் ராஜா, முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான், முன்னாள் எம்பி maithreyan வரிசையில் அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருக்கும் அதிமுக தலைவர்களை குறிவைத்து களத்தில் இறங்கி இருக்கின்றனர். அந்தந்த பகுதி அமைச்சர்கள் விரைவில் மேலும் பல முக்கிய புள்ளிகள் திமுகவுக்கு தாவலாம் என சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக தேசிய அளவில் பல மாநிலங்களில் ஆட்சியில் இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக பரிதாபகரமான நிலையில் இருக்கிறது. கடந்த காலம் தொடங்கி தற்போது வரை ஏதாவது ஒரு திராவிட கட்சிகள் தயவால் தான் அந்த கட்சி எம்எல்ஏக்களையே பெற முடியும் என்ற நிலை இருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலும் அப்படித்தான் நடந்தது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியால் வெற்றி பெற விட முடியவில்லை. குறிப்பாக ராயபுரம் தொகுதியில் மிக பலமாக இருந்த ஜெயக்குமார் தோல்வியடைந்ததற்கு பாஜக கூட்டணிதான் காரணம் என்றும் அவரே பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அதிமுக தலைமைகளை அவர் விமர்சித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் பதிலடி கொடுக்க அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. இனிமேல் பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக பேசியிருந்தார். அதே நேரத்தில் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் பாஜக கூட்டணியை அமைக்க தீவிரமாக காய் நகர்த்தி வந்தார்கள். அதற்கான பலனும் கிடைத்தது. ஆனால் இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தது அதிமுக மூத்த புள்ளி அன்வர் ராஜா தான். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பித்தன. முதல் முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி என விமர்சித்ததோடு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது என பகிரங்கமாக கூறியிருந்தார். அவர் அதிருப்தியில் இருப்பது தெரிய வந்த நிலையில்தான் திமுக தலைவர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பயனாகத்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. அதிமுகவின் சிறுபான்மை தலைவர்களின் முக்கியமானவராக கருதப்பட்ட அன்வர் ராஜா ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தரப்பு மீது அதிருப்தியில் இருந்து அவர் பிறகு கட்சியிலிருந்து ஒதுங்கியிருந்தார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இணைந்தாலும் பாஜக கூட்டணியால் வெறுப்பில் இருந்த அவர் திமுக அமைச்சர்கள் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவருக்கு மாநில கலை இலக்கிய அணி செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது மயிலாப்பூரில் பாரம்பரிய மருத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த மைத்ரேயனும் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். மூன்று முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த அவர் இந்த முறை மீண்டும் டெல்லிக்கு செல்லலாம் என ஆசைப்பட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒப்புக்கொள்ளாத நிலையில் அதிருப்தியில் இருந்த அவர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் மூலமாக தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அவருக்கும் ஏதாவது ஒரு மாநில பொறுப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியில் அவர் போட்டியிடலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த maithreyan திமுகவில் இணைந்தது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
அந்த வகையில் அதிமுகவின் போக்கு சரியில்லை, பாஜக திட்டமிட்டு அதிமுகவை கையில் வைத்துக் கொண்டு செயல்படுவதாகவும் maithreyan குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி உள்ளது. அந்த வகையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு பல்டி அடிக்கும் நிகழ்வும் தொடர்ந்து வருகிறது. அதேபோல் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவிற்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். குறிப்பாக அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் முதல் கட்சி பணி செய்து வந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தார். அடுத்ததாக புதுக்கோட்டை ராஜா வாரிசு கார்த்தி தொண்டைமான் இணைந்தார். தற்போது ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த maithreyan தற்போது திமுகவில் இணைந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த நிகழ்வு பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. maithreyan தனது அரசியல் பயணத்தை ஆர் எஸ் எஸ் தொடங்கியவர். பின்னர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளையும் வகித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அதிமுகவில் இணைந்த அவர் மாநிலங்களவைக்கு அதிமுக சார்பாக மூன்று முறை தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்டார். மேலும் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி குழப்பங்களால் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு சென்றவர் மீண்டும் எடப்பாடி அணிக்கு மாறினார். அடுத்ததாக பாஜகவிற்கு சென்ற அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். அதேபோல் அதிமுகவில் அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் தன்னை உரிய முறையில் அதிமுக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என கூறி இன்று திமுகவில் இணைந்துள்ளார். இது தொடர்பாக maithreyan செய்தியாளர்களிடம் கூறும்போது அதிமுகவின் போக்கு சரியாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியை அறிவித்துள்ளார். ஆனால் அந்த கூட்டணியை அறிவித்ததே அமித்ஷா தான். ஒரு சிலர் திட்டமிட்டு அதிமுகவை அவர்கள் கைகளில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். அதிமுகவில் என்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் ஒருமித்த கருத்து இல்லை என கூறினார். மேலும் இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து maithreyan விலகியதற்கு மற்றொரு காரணமும் கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ராயபுரம் தொகுதியில் தொடர்ந்து பலமுறை வெற்றி பெற்றவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்துதான் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தனது தோல்விக்கு பாஜக தான் காரணம் என கூறினார். குறிப்பாக ராயபுரம் தொகுதியில் பெரும்பாலான மக்கள் சிறுபான்மையின மக்கள் பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டதால் தோல்வியடைந்ததாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்துதான் தற்போது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. எனவே மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி பெறுவோம் என்ற அச்சத்தால் மயிலாப்பூர் தொகுதிக்கு ஜெயக்குமார் தாவ உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அதேபோல் மயிலாப்பூர் தொகுதி தனக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த maithreyan ஏமாற்றம் அடைந்துள்ளார். குறிப்பாக அதிமுகவில் தொடர்ந்து இருந்தால் வாய்ப்பு கிடைக்காது என்ற காரணத்தினால் திமுகவில் maithreyan இணைந்துள்ளதாக தற்போது தகவல்கள் கூறப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.
மேலும் இப்படி அதிமுக தரப்பில் அதிருப்தியில் இருக்கும் முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்க அமைச்சர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். அதற்கேற்றால் போல்தான் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தங்கள் பகுதியில் இருக்கும் அதிமுக தலைகளை பட்டியலெடுத்து வருகின்றனர். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பது போல சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு, அமைச்சர் பதவி, கட்சியில் முக்கிய பொறுப்பு என பல்வேறு காரணிகளை எடுத்துக்காட்டி அவர்களை திமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை பல முன்னாள் அமைச்சர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறார்களாம். விரைவில் பல முக்கிய தலைகள் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவலாம் என சொல்லப்பட்டும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் அன்வர் ராஜா, தற்போது maithreyan, இதற்கு அடுத்தபடியாக அதிமுக முக்கிய புள்ளியான Rajan chellappa திமுகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் இது குறித்து அவர் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டாராம். விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து Rajan chellappa திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஸ்டாலின் அவருக்காக மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அடுத்தடுத்து திமுகவில் இணையும் அதிமுக முக்கிய புள்ளிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.